Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னென்னா திருப்புகழ் தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று நான் டிஸ்கஸ் பண்ண திருப்புகழோட கண்டினியூவிட்டி தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்றோட திருப்புகழ் என்னென்னா, ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகிருக்கும் திருப்புகழ் தான் நேற்று நான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட கண்டினியூட்டி லைன் வந்து என்ன அப்படின்னா, இளைத்து உயிர் அழியாதே அப்படிங்கிற லிரிக்ஸில் இருந்தால் இன்றைக்கி அந்த திருப்புகழ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இளைத்து உயிர் அழியாதே அப்படின்னா இந்த இடத்துல நம்மளுடைய உயிர் வந்து உயிர் வந்து பார்த்திங்கன்னா இளைச்சி இளைச்சி போய் வந்து கடைசியில் அழிந்து போய் விடுகிறது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அதை ப்ரீஃபாக பார்க்கலாம் வாங்க. மொத்தம் நெறிகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆன்றோர்கள் பலவிதமான நெறியை வந்து நம்ம வாழ்க்கை முறைக்கு வந்து எழுதி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த நெறியும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நெறிகளில் முக்கியமாக இருக்கக்கூடிய தவநெறி, அவநெறி அப்படிங்கிற இந்த நெ ரெண்டு நெறியும் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பின்பற்றாமல் நம்ம என்ன பண்ணுறோன்னா உழைச்சி உழைச்சி நம்ம உடம்பும் சரி நம்மளோட உயிரும் சரி இளைச்சி போயிடுது, அதாவது இளைப்பாறி போய்விடுகின்றது. அப்படி நம்மளுடைய சொல்லுவாங்க பார்த்திங்களா, நம்ம வந்து எப்படி வந்து எக்ஸாக்டாக நமக்கு புரியணும் அப்படின்னா, அதாவது உங்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி என்னோடய உடம்பு வந்து ஓடாக தேஞ்சு போச்சு நம்ம சொல்வோம்ல. ஸோ அந்த மாதிரி கான்செப்டை தான் இந்த இடத்துல நம்மளோட உயிர் வந்து உடலும் சரி உழைச்சி உழைச்சி அதில் வந்து இளைப்பாறி போய்விடுகின்றது. கடைசியில் என்ன பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு வந்து அழிந்தும் போய்விடுகின்றன, அழிந்து ஒளிந்து விடுகின்றன இந்த உலகத்தை விட்டு அப்படி சொல்லி அருணகிரிநாதர் வந்து சொல்லியிருக்காரு. அதைத்தான் வந்து இந்த இடத்துல இளைத்து உயிர் அழியாதே அப்படிங்கிற அழகான தமிழ் வரிகள் மூலிமா நமக்கு சொல்ல வர்றாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம்னா, உழைச்சி உழைச்சி நம்ம தேஞ்சு போய் நம்ம உடம்பு கடைசியில் இந்த உலகத்தை விட்டு அழிஞ்சு போகுது பார்த்தீங்களா, அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது ஆசாப யோதியை கடக்க விட்டதும் அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். இதில் ஆசாப யோதியை கடக்க விட்டதும் அப்படிங்கிறதுல ஆசாப யோதியை அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளுடைய ஆசையை தான் சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ஆசை வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு உவமையாக சொல்கிறாங்க அப்படின்னா கடலுக்கு உவமையாக சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ஆசை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடல் மாதிரி. கடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கங்கு கரையற்றது. கடல் அப்படிங்கிறது ஒரு ஒரு கங்கு கரையற்ற ஒரு பெரிய நீர் நிறைந்த பகுதி தான் கடல். அந்த மாதிரி கடலுடைய ஆழத்தையும் சரி அகலத்தையும் சரி நீளத்தையும் சரி எக்ஸாக்டாக வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே கிடையாது. அந்த மாதிரி நம்மளுடைய ஆசை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான இடையூறுகளுக்கும் பரம காரணமாக இருப்பது நம்மளுடைய ஆசை, அதாவது அளவுக்கு மீறின ஆசை. அந்த மாதிரி ஆசையை வந்து கடல் வந்து அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்லியிருக்கலாம். அதுக்கு உவமையாக தான் கடலை வந்து அருணகிரிநாதர் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாரு. இன்னும் டீப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுலக எல்லாவற்றையுமே பார்த்திங்கன்னா மன்னர்கள் வந்து ஆண்டுட்டு வந்தாங்க. அவங்க மண்ணுலகை மட்டும் ஆண்டது பத்தாமல் கடல் மீது பார்த்திங்கன்னா அவங்களோட ஆணையை செலுத்தி அதையும் வந்து பார்த்திங்கன்னா அமர தொடுக்கின்றனர். அதையும் பார்த்திங்கன்னா நம்ம வசம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கடலையுமே வந்து நம்ம வசம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்து மன்னர்கள்லாம் நினச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, குபேரர் அப்படின்னா அவர் மிகச்சிறந்த செல்வம் படைத்தவர் அப்படின்னா அந்த குபேரர் அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா ரசவாதம் வந்து செஞ்சு முயல் முயன்றிருக்கின்றார். அதாவது யா கடவுளாக இருந்தாலும் குபேரரும் பார்த்திங்கன்னா அவருடைய செல்வ வலிமை வந்து காட்டுறதுக்காக அவர் விநாயகர் வந்து சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பார். ஆனால் கடைசியில் விநாயகருடைய பசியை வந்து அவரால் தீர்த்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கதை வந்து நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட குபேரரும் பார்த்திங்கன்னா அவருடைய வசதியை வச்சு எல்லாமே வந்து ஆளணும் அப்படி சொல்லி முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி கன்னம், கரவு, சூதுவாது இதையெல்லாம் வஞ்சனையாக செஞ்சு மேலும் மேலும் பார்த்திங்கன்னா பொருள் வந்து ஈட்டணும் அப்படி சொல்லி எல்லாருமே வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் வாழ்ந்தவங்களும் சரி, நான்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா சுமையாக, அதாவது நாலு பேர் வந்து நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடம்பை எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி நான்கு பேருக்கு வந்து சுமையாக இருக்கக்கூடிய இந்த உடம்பை வந்து நம்ம மேலும் மேலும் சுமந்துட்டு போய் தேவையில்லாத நிறைய விதமான சொத்துக்களை வந்து நம்ம சேர்க்கறதுக்காக அலைஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து பசிக்கும்போது நம்மளோட பசியை வந்து தீர வந்து நம்ம சாப்பிட்றது, உறங்குறது தவிர வேறு எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ சாப்பிட்றது, தூங்குறது, இது ரெண்டும் தான் பண்ணுறோம். மீறி போனால் நம்மளுடைய மானத்தை காப்பாற்றுவதற்காக உடையை வந்து உடுத்துகிறோம். அப்படிப்பட்ட இந்த மூணை வந்து பண்ணுறோம். அதுக்கு வந்து நம்ம தேடி தேடி பலவிதமான சொத்துக்களை வந்து நம்ம சேர்க்குறோம். ஒருத்தருக்கு எத்தனை மாட மாளிகைகள் இருந்தாலும் சரி, எத்தனை விதமான வசதிகள் இருந்தாலும் சரி, அவங்க படுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை அடி நீளமான இடம் தானே தேவை. மீறி மீறி போனால் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி மனுஷன் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த திருப்புகழ் என்ன சொல்கிறாருன்னா, எத்தனை மாட மாளிகைகள் இருந்தாலும் அவன் தூங்குறதுக்கு அவனுக்கு தேவையானது அஞ்சரை அடி நீளமுடைய ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட எத்தனை விதமான ஏக்கர் நிலங்கள் இருந்தாலும் அவர் வந்து ஒரு விதமான ஒரு ஏக்கர் நிலத்தை சாப்பிட முடியுமா? ஒரு ஏக்கரில் நடையக்கூடிய நெல் பயிரை வந்து அவரால் சாப்பிட முடியுமா? முடியாது. எத்தனை விதமான ஏக்கர் நிலங்கள் இருந்தாலும் அவர் சாப்பிட்றது ஒரு கார்படி அரிசி தான். அதே மாதிரி அவருக்கு எத்தனை விதமான கடைகள், துணிக்கடைகள் இருந்தாலும் சரி, இந்த உலகம் முழுவதுமே துணியாக இருந்தாலும் சரி, உலகம் முழுவதும் அவருடைய துணி ஆலைகள் இருந்தாலும் சரி, அவர் உடுத்துறது ஒரு நான்கு முழம் விதமான ஆடை தான். அந்த மாதிரி ஒரு அஞ்சரை அடி இடம், கார்படி அரிசி, அதுக்கப்புறமா ஒரு விதமான துணி, அதாவது நான்கு முழம் இருக்கக்கூடிய ஒரு துணியை தான் வந்து உடுத்தணும். இதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவை. அதுக்கு நம்ம ஓடி ஓடி ஏக்கச்சக்க விதமான சொத்துக்களை வந்து சேர்த்து நிம்மதி இல்லாமல் திரியறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆசை அப்படிங்கிறது ஒரு பெருங்காற்றாகவும் சொல்கிறாங்க. ஒரு பெருங்காற்றை வந்து மனம், அந்த பெருங்காற்றை வந்து நீங்கள் மனத்துக்கு உவமையாக எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மனம்னா சுவாசம் கிடையாது, நறுமணம் கிடையாது. மனம்னா உங்களுடைய தூய்மை இல்லாத மனம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி தூய்மை இல்லாத மனத்தை வந்து எப்போ தூய்மையடையும் அப்படின்னா முருகப்பெருமானை நீங்கள் வேண்டும் போது தூய்மையடையும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசை அப்படிங்கிற பெருங்காற்றில் நம்மளுடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலவம் பஞ்சு மாதிரி வந்து அதில் போய் அகப்பட்டுக்குது. அகப்பட்டுக்குதுன்னா சிக்கிக்குதுன்னு அர்த்தம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அழிஞ்சு போயிருக்காங்க. அந்த மாதிரி நிராசை இருந்தால் தெய்வம் வந்து அந்த இடத்துல இருக்காது. அதனால் நம்மளோட வந்து நம்மளுடைய பேராசை நிராசை எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு மெல்ல மெல்ல நம்மக்கிட்ட இருந்து அந்த கடல் அப்படிங்கிற அந்த ஆசை, ஆசைங்கிறது ஒரு சின்ன விதமான ஆசையாக இருக்கலாம். ஆனால் பேராசை அப்படிங்கிற அந்த கடல் வந்து நம்மக்கிட்ட இருந்து அகற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை முயற்சி செய்ய வேண்டும். அப்படி உங்ககிட்ட இருக்க பேராசையை நீங்கள் என்னைக்கு வந்து அகற்றுறீங்களோ அப்போ வந்து முருகப்பெருமானோட கருணை வந்து உங்கள் மீது படும். அந்த மாதிரி தான் அருணகிரிநாதருக்கு வந்து ஆசை கடலை வந்து கடத்தி அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமான் வந்து கருணை வந்து புரிந்திருக்காரு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அருணகிரிநாதர் வந்து எப்படி வந்து திருப்புகழ் பாட ஸ்டார்ட் பண்ணார் அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருமே பார்த்திங்கன்னா ஒரு வசதி படைத்தவர். அதுக்கப்புறம் வசதியெல்லாம் இழந்து சாகணும்னு சொல்லி வந்தவருக்கு கருணை கொடுத்து அவர் வந்து திருப்புகழ் பாட சொல்லி காலம் காலம் இப்போ வரைக்கும் அவருடைய அருணகிரிநாதர் அப்படின்னா முருகருடைய திருப்புகழை பாடி மகிழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அவர் வந்து ஆசையை திறந்துட்டார். எப்போ ஒருத்தவங்க உங்களோட ஆசையை வந்து நீங்கள் முழுமையாக வந்து திறக்கிறீங்களோ அப்போ தான் முருகப்பெருமானோட ஆசை உங்கள் மீது படும். அதுக்குண்டான அர்த்தம் தான் இந்த லிரிக்ஸ். அடுத்தது வாசாம கோசர திருத்துவித்ததும் அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். அது அது என்னங்க வாசாம கோசரம்? வாசாம கோசரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாக்கு, வாக்குனா நம்மளுடைய சொற்களுக்கும் சரி நம்மளுடைய மனதிற்கும் சரி ஒரு எட்டாத நிலை தான் அந்த வாசாம கோசரம் அப்படிங்கிறது. வாசாம கோசரம் அது மனசும் வாக்கும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத ஒரு இடத்துல தான் அந்த நம்மளோட உடம்பு வந்து நிலையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மனமும் வாக்கும் இல்லாத ஒரு இடத்துல வந்து எது நிலச்சி நிற்கும்னா சமாதி நிலை. ஸோ நம்மளுடைய மனசும் சரி நம்மளுடைய வார்த்தையும் சரி எப்போ வந்து வந்து நம்மளை விட்டு ஸ்டாப் ஆகும்னா நம்ம உடலை விட்டு எப்போ உயிர் பிரிந்து போகுதோ நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ணக்கூடிய அந்த சமாதி நிலையில் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய மனதும் சரி ஒரு மனிதனுடைய வாக்கும் சரி நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. இதை வந்து புரியாமல் கேவலம் கல்வி அறிவினால் மட்டும் இதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. இறைவனுடைய இறையருள் இருந்தால் மட்டும்தான் தவ வலிமையால் இது உண்டாகும். ஸோ மனசும் உங்கள் வாக்கும் நிலச்சி நிற்கணும், உயிரோடு இருக்கும்போதே நிலச்சி நிற்கணும், இல்லை நீங்கள் இறந்ததுக்கப்புறமும் நிலச்சி நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முருகப்பெருமானுடைய இறையருள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து தவ வலிமையால் மட்டும்தான் உண்டாகும். ஸோ இந்த இருக்க காலகட்டத்தில் தவம் பண்ண முடியாது. ஆனால் முருகப்பெருமான் நீங்கள் டெய்லியும் திருப்புகழ் பாடி அவரை வந்து சந்தோஷப்படுத்தலாம். ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்ச தவம் வந்து அதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கண்டினியூட்டி லைன் வந்து இந்த நாலு மூணோ நாலோ லிரிக்ஸ் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கும் சேம் இதே திருப்புகழோட கண்டினியூட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த திருப்புகழ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் தேவையான நிறைய இன்ஃபர்மேஷன் இந்த ஒரு திருப்புகழில் படிக்க படிக்க எனக்கு தெரியுது. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருப்புகழும் படிங்க. முடிஞ்ச வரைக்கும் திருப்புகழை மக்கப் பண்ண பாருங்கள். தப்பு இல்லாமல் முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது திருப்புகழை படிச்சுட்டு வேண்டுதல் வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். Okay friends, thank you, bye bye all my subscribers and viewers.